ஆசிரியர் உரை. அனைவருக்கும் காலை வணக்கம்.
காலை வணக்கம் மேம்.
இப்ப மாணவிகள் அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, ஆசிரியர்கள் அப்படின்னா அதுக்கு என்ன விளக்கம்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. குற்றங்களை களைபவர்கள் என்று அர்த்தம். ஆசிரியர்கள் அப்படின்னா குற்றங்களை களைபவர். அப்போ உங்களுக்கு எல்லா ஒழுக்கத்திலிருந்து நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் திருத்துவதற்கும் அடுத்தது உங்கள் கல்வியை அளிப்பதற்குத்தான் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆசிரியர்கள் சொற்படி நீ நடந்தேன்னா உன்னோட வாழ்க்கையில மேல வரலாம். ரெண்டாவது ஒழுக்கம். நாங்க ஒழுக்கத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டே இருக்கிறோம். ஒழுக்கம் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா கல்வி தானா வரும். ஒழுக்கம் இல்லைன்னா எதுவுமே வராது. ஃபர்ஸ்ட் நீ ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நீ கேட்கணும். இப்ப நீ ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது நாங்க ஆசிரியர்கள் எதுக்கு சொல்றோம்னா உன்னோட வாழ்க்கைக்கு நல்லது எதுவோ அதைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அதை ஏத்து நடந்துக்கணும். அது அப்படி நடந்துட்டீங்கன்னா நீ பெரிய ஆளா வரலாம். நீ எல்லா சரித்திர புக்குகள் எல்லாம் நீ படிச்சு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள் அனைவரும் ஒழுக்கம் மிகுந்தவர்களாக இருந்து ஆசிரியர்கள் சொற்படி நடந்தவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றி அடைந்துள்ளார்கள். நீங்க என்ன சொன்னாலும் நான் இப்படித்தான் இருப்பேன்னு நினைக்கக்கூடாது. ஆசிரியர்கள் ஒவ்வொருத்தரையும் பார்க்கிறோம். ஒவ்வொரு குழந்தைகளையும் நாங்க எங்க குழந்தைங்க மாதிரி தான் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்க ஒவ்வொன்னு சொல்றது உங்க நன்மைக்கு தான், எங்களுக்கு கிடையாது. நாங்க எல்லாம் வந்தாச்சு, படிச்சு வேலைக்கு வந்துட்டோம். ஆனா நாங்க ஒவ்வொருத்தரும் நாங்க சொல்றது அனைத்தும் உங்களுக்காகத்தான், நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் இந்த அளவுக்கு நாங்கள் ஊக்குவிச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா திரும்ப திரும்ப ஒரு சில தவறான செயல்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து அந்த தவறான செயல்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அது ரொம்ப தப்பு. இப்ப இந்த அட்வைஸ் பண்றது எல்லாமே இந்த கேம்பஸோட முடிஞ்சிரு. நீ காலேஜ் போனீங்கன்னா உனக்கு யாருமே புத்தி சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நீ சமுதாயத்துல ஒரு நல்ல நண்பரை தேர்ந்தெடுக்கிறதுக்கே நீ கஷ்டப்படுவ. அப்ப இங்க இருக்கிற ஒழுக்கம் நாங்க சொல்றது அனைத்தும் இந்த பள்ளியோட முடிஞ்சிரு. நீ காலேஜ் போகையில உனக்கு நல்வழிப்படுத்துறதுல யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப இந்த பள்ளிக்கூட சூழல்ல நாங்க ஆசிரியர்கள் என்னென்ன சொல்றோமோ அது எல்லாமே தான் உனக்கு அந்த காலத்துல யூஸ் ஆகுமே ஒழிய, நீ வெளியில போய் நீ எப்படி சமுதாயத்துல போறங்கிறது நீ எடுத்துக்கணும். ஒவ்வொரு முடிவையும் நீ நண்பர்களை தேர்ந்தெடுப்பது நல்லதா தேர்ந்தெடுக்கணும். எல்லா விஷயத்திலையும் தவறுதலா போகக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு வழிமுறையை வகுத்து கொண்டு வாழ்க்கையில் மேல வரணும். இப்படித்தான் வாழணும், எப்படி வேணாலும் வாழலாம்னு தயவு செய்து யாருமே நினைக்காதீங்க. சொல்றதை கேட்டுட்டீங்கன்னா நல்லா வரலாம். இப்ப இத்தனையுமே நாங்க தாய் தகப்பனுக்கு அடுத்தது நீங்க எங்ககிட்ட தான் இருக்கிறீங்க. நாங்க சொல்றது ஒவ்வொன்றும் உங்களோட வாழ்க்கைக்கு நீ தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சீங்கன்னா நல்லா வரலாம், நல்லா படிக்கணும், நல்லா வாழ்க்கையில மேல வரணும் அப்படின்னு எங்களோட ஆசைகள். அதை தெரிஞ்சு நடந்துக்கோ. இதை ஒவ்வொரு கருத்தும் ஆசிரியர்கள் சொல்றதை கேட்டு நடந்தாலே நீ மேல வரலாம். ரெண்டாவது.